ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்கறவங்க அனைவரும் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வெங்காய வத்தக்குழம்பு பண்ணுறோம். ஒரு வாணலியில் கடுகு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகாய் வற்றல், பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை பூண்டையும் போட்டு வதக்கிக்கிறோம் நன்னா. அதுக்கப்புறம் புளிக்கரைச்சல்ல மிளகாப்பொடி, உப்பு, பெருங்காயத்தை போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து, வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கதை கலக்கிக்கிறோம். கொதி வரட்டும், நன்னா கொதிக்கணும். பச்சை வாடை போக நன்னா கொதிக்கணும். அருமையான வெங்காய வத்த குழம்பு நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கோ. சூப்பராக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட அருமையாக இருக்கும். அதை செஞ்சு பாருங்கோ எல்லாரும். அப்புறம் வந்து நம்ம வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வானிலை கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தை போட்டு கத்திரிக்காயை போட்டு மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பை போட்டு கத்திரிக்காயை நன்னா வதக்கிக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா டேஸ்ட்டு நன்னா இருக்கும். எண்ணெய் சில பேர் வந்து குறைவாக ஊற்றுவாங்க. ஒரு எண்ணெய் போட்டு செய்யலாம்.